கடுவெளி சித்தர்னாவே பால்கோவா வருதுன்றது நிச்சயம் சொல்லியிருக்கேன் நான். ரெண்டாவது அது வந்து கனெக்ஷன் கிடைச்சிடுது. கடுவெளி சித்தர் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், அவரை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோன்றத அவர் கவனிச்சிட்டாரு. அந்த விஷயமே ப்ரூவ் ஆகுது உங்களுக்கு அந்த பால்கோவா சம்மந்தம் வரும்போது. இப்போ நான் இதுக்கு அடுத்து ஒரு கிளிப்பு ஒன்று வரும், அதை பாருங்களேன். இப்போ தான் இப்போ இந்த வீடியோ இந்த வீடியோ ஃபஸ்ட் வீடியோ போட்டேன் இல்லைங்களா, பிரபஞ்ச ஈர்ப்பு தியானம் கடுவெளி சித்தர் நூற்றி எட்டு முறை பால் மட்டும் எதிர்க்க வச்சுட்டு அருவி மாதிரி உங்கள் நெத்தி போட்டு நடுவில் பால் அருவி மாதிரி கொட்டுற மாதிரி நினச்சிக்கிட்டு மனசில் எண்ணாமல் நெத்தி போட்டுக்கு நடுவில் நூற்றி எட்டு முறை கடுவெளி சித்தரை போட்டின்னு சொல்லுங்கன்னு சொன்னேன் பாருங்க. அந்த வீடியோ போட்ட உடனே ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஈவினிங் சமயத்தில், சில சமயத்தில் ஹஸ்பண்ட் மத்தியானமே வந்துடுவார், சில சமயம் சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு தான் வருவார் வீட்டுக்கு. அப்போ நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன் இன்றைக்கி என்ன வேணும்னு. அந்த மாதிரி பெல் அடிக்கிறார். இந்த அப்லோடு இதை பண்ணிட்ட உடனே பெல் அடிக்கிறாரு. அந்த கிளிப்பு இப்போ இதுக்கு அடுத்து ஒரு கிளிப் வரும் பாருங்களேன், அதை பாருங்களேன்.
நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நான் ஹஸ்பண்டுக்கு மில்க்கும் பன்னீரும் மட்டும்தான் வாங்க சொல்லியிருந்தேன். அவர் இந்த பால்கோவாவும், அதாவது இப்போ சாயந்தரமே தொடங்கிடுச்சு பூராடம். வியாழக்கிழமை நம்ம நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி கடுவெளி சித்தர் பால் வச்சு கும்பிடுங்க, தானாகவே உங்களுக்கு நீங்கள் அதை மனசில் அவரை நினச்சாலே பால்கோவா யாருன்னா வாங்கின்னு வர்றதோ, அதில் பால்கோவா பார்க்குறதோ, இல்லை பால்கோவான்ற பேர் காதில் விழுறதோ நடக்கும்னு சொன்னேன் நேற்று. நான் நாளைக்கு தான் வியாழக்கிழமை சொன்னேன். இப்போ பூராடம் தொடங்கிருச்சு. நான் சொல்லாமையே அவர் வந்து இது பால்கோவா வாங்கின்னு வந்திருக்காரு. ஏன் நான் சொல்ல மாட்டேன்னா, ஸ்வீட் வந்தால் நிறைய சா சுகர் இருக்குது எனக்கு. வாங்க சொன்னாலே நான் அதிகமாக சாப்பிடுவேன்றதுனால மோஸ்ட்லி ஸ்வீட்டு சொல்லவே மாட்டேன் நான். அவர் வாங்கின்னு வந்துட்டார். கடுவெளி சித்தருக்குன்னு கும்பிட்றதுனா கூட ரொம்ப ரேராக தான் சொல்லுவேன். நம்மளா சொல்லிட்டோம்னா அதை நம்ம சாப்பிட்ருவோன்றதுனாலே சொல்ல மாட்டேன் நான். அவராக வாங்கின்னு வந்திருக்காரு இதை. கடுவெளி சித்தர் நீங்கள் நினச்சாலே பால்கோவா வரும்னு சொல் இன்றைக்கி வீடியோவில் போட்டேன் பாருங்கள். நான் வீடியோ இப்போ அப்லோட் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகுது.